சொல்லுங்க, ரெட்டிப்பான நன்மையை கர்த்தர் எனக்கு தருவார், இன்னைக்கே தருவார். ஆமா, அப்படி ஒவ்வொரு நாளும் சொல்லணும், ரெட்டிப்பான நன்மை, ரெட்டிப்பான நன்மை, ரெட்டிப்பான நன்மை. ஆமென், ஹல்லேலூயா. ஆமா, ஆதாரம் வேணுமா? சரி, ஆதாரம் சொல்றேன். சாமுவேலின் தாயார் அன்னாள், அவங்க அப்பா எல்கானா. சரிங்களா? எல்கானா அன்னாள், இந்த ரெண்டு தம்பதிகள் இருந்தாங்க. எல்கானா அன்னாளை மிகவும் சிநேகித்தான். அன்னாளை சிநேகித்தபடினால் அவளுக்கு இரட்டிப்பான பங்கை கொடுத்தான். கையை தட்டி, அன்னாளை எல்கானா சிநேகித்தபடினால், அன்னாளை அவளுடைய கணவன் சிநேகித்தபடினால் எல்லாருக்கும் பங்கு போட்டு கொடுப்பாராம், ஒத்த ஒத்த பங்கா கொடுப்பாராம். அன்னாளுக்கு மட்டும் ரெண்டு பங்கா, ரெட்டை பங்கா கொடுப்பாராம், ரெட்டத்தனையாய் கொடுப்பாராம். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? ஆமா, நான் நம்புறேன் கர்த்தர் உங்களை சிநேகிக்கிறார், என்ன சிநேகிக்கிறார், கர்த்தர் நம்மை சிநேகிக்கிறார் என்பதை நான் அறிவேன். ஆதலால் ஆமேன். ஆமா, எல்கானாவே தான் சிநேகித்த தன்னுடைய மனைவிக்கு, தன்னுடைய சிநேகத்துக்கு ரெண்டு மடங்கு ஆமா பங்கு கொடுப்பாருன்னா, ஆமா, அப்பா உங்களையும் என்னையும் சிநேகிக்கிறாரு, நமக்கு ரெட்டிப்பான நன்மை தரமாட்டாரா? டெய்லி தருவார். இந்த வெளிச்சத்தோட. ஆமேன். இந்த வெளிச்சம் உங்க வாழ்க்கையில் அப்படியே வெளிப்படுவதாக. டெய்லி எப்படி ஏதாவது ஒன்று தாங்க, இல்லை இல்லை இல்லை, ஆமாம், ஏதாவது ஒன்று செய்வீங்க, கண்டிப்பாக செய்வீங்க, ரெட்டத்தனையே நான் நீங்கள் ஆசீர்வதிப்பீங்க. ஆமேன். அதுதான் அவங்க மைண்டில் இருக்கணும். ரெண்டு மடங்கான நன்மைகளை பெற்றுக்கொள்வீர்கள். ஒன்று இல்லை, ரெண்டு. ஏன்னா நீங்கள் செல்ல பிள்ளை, எல்லா பிள்ளைகளுக்கும் ஒன்று, செல்ல பிள்ளைக்கு ரெண்டு. ஆமேன். நீங்கள் நாம் எல்லாரும் அப்பாவுக்கு செல்ல பிள்ளை. ஆமேன். அதனால் இந்த நாளிலிருந்து, இந்த வெளிச்சத்தை நீங்கள் அறிந்த இந்த நிலையிலிருந்து உங்களுக்கு இரட்டிப்பான நன்மைகள் ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டே இருப்பதாக என்று நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். ஆதாரம் வேணுமா? ஆமாம், ஏசப்பா சொன்னாங்க. பேதுரு கேட்டார், ஆண்டவரே எல்லாவற்றையும் விட்டுட்டு நாங்கள் உங்கள் பின்னாடி வந்திருக்கிறோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டப்போ ஏசப்பா சொன்னாங்க, பேதுருவை பார்த்து, ஆமேன், என் நிமித்தமாக, சுவிசேஷத்தின் நிமித்தமாக, தேவனுடைய ராஜ்யத்தின் நிமித்தமாக நீங்கள் எவைகளை இழந்தீர்களோ அவைகள் எல்லாம் இம்மையிலேயும் மறுமையிலையும் நூறத்தனையாக பெற்றுக்கொள்வீர்கள் என்று இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? இங்க மட்டும் இல்லடா, இங்கேயும் நீ ஆசீர்வாதமா இருப்ப. ஆமா, நீ மறுமையிலையும் ஆசீர்வாதமாக இருப்பாய் அப்படின்னார். ஆமா, சொல்லுங்க, என்னை இரட்டிப்பாய் ஆசீர்வதிக்கிற அப்பா, என்னை இரட்டிப்பாய் ஆசீர்வதிக்கிற கர்த்தர் அவர். ஆமென். அதனால டெய்லி இரட்டத்தனையான ஆசீர்வாதம், இரட்டத்தனையான ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து சேரும். ஏனென்றால் அவர் உங்களை சிநேகிக்கிறார். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? ஓகே.